ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமாக இருக்கிறோம் நண்பர்களே. இன்னைக்கு சனிக்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன விஷயங்கள் ஆச்சரியங்கள் காத்திருக்கு அப்படின்றத நம்ம தொகுத்து இந்த வீடியோவில் நமது ராசிக்கு மட்டும்தாங்க வழங்க இருக்கிறோம். ஸோ அதனால இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. நமது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா புது வீடியோக்கள் உங்கள் மொபைல் தேடி தினசரி நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துகிட்டே இருக்குங்க. நமது தினசரி ராசி பலன்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு நல்ல வாய்ப்புகளாக அமையும். வாங்க இன்னைக்கு சனிக்கிழமை ராசி பலன்கள் என்னென்ன இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். இன்னைக்கு 2024ஆம் வருடம் மார்ச் மாதம் 16ஆம் தேதிங்க, சனிக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் பங்குனி மாதம் 3ஆம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forever. இன்னைக்கு நமது சிம்மராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது, இன்று தினம் ராசிக்கு 7ஆம் இடத்துல சனி, சுக்கிரன், செவ்வாய் ஆகிய 3 கிரகங்கள் ஒன்றாக இணைந்து காணப்படுவது நல்ல யோகமான ஒரு அமைப்புங்க. இது தவிர 9, 10 கூடியவன் 7ஆம் இடத்துல இருக்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தரும். ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது சிம்மராசி அன்பர்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள், கவலைகள் எல்லாமே அகலக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு அமைப்பெறுதுங்க. அதனால மனத்தெளிவு கூடும். இன்றைய தினம் திடீர்னு உங்களுக்கு எதிர்பாராத வகையில பெரிய நன்மைகள் காத்திருக்குங்க. அது உங்களுக்கு பொருளாதார ரீதியாக இருக்கலாம், சொத்து சேர்க்கையாக இருக்கலாம், புதிதாக வீடு, மனை, நிலம், தோட்டம் போன்ற ஏதாவது ஒரு அசைய சொத்துக்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இப்பொழுது நமது சிம்மராசி என்பவர்களுக்கு வலுவாக காணப்படுதுங்க. அதுக்குண்டான முயற்சிகளை நீங்க தாராளமாக மேற்கொள்ளலாம். பயணங்களை தவிர்க்க வேண்டாங்க. ஏன்னா பயணங்கள் மூலமாக நல்ல பெனிஃபிட் நீங்க கண்டிப்பாக பெற முடியும். நல்ல ஆதாயம் உங்களுக்கு பயணங்கள் மூலமாக கிடைக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. குறிப்பாக தொழில் புரியக்கூடிய அன்பர்களுக்கு நீங்கள் என்ன விதமான லாபத்தை எதிர்பார்த்து காத்திருக்கீங்களோ அந்த மாதிரி லாபம் எதிர்பார்த்தபடியே கைக்கு வந்து சேரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இது. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல லாபகரமான ஒரு நாள். புதுசாக இடம் வாங்கணும் அப்படின்னா கூட நீங்க இன்னைக்கு அதுக்கான முயற்சிகளை மேற்கொள்ளலாம். அசைய சொத்துக்களுக்கான அனைத்து முயற்சிகளும் சிறப்பாக வெற்றிகளை பெறுங்க. எனவே அற்புதமான ஒரு சந்தோஷமான ஒரு நாள் இன்று தினம். இன்றைய தினம் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள், தொந்தரவுகள் எல்லாமே நீங்கிறதுனால குடும்ப உறுப்பினர்கள் மத்தியில நல்ல ஒற்றுமை புலப்படுங்க. நல்ல ஒரு மனத்தெளிவு இன்னைக்கு குடும்ப வாழ்க்கை மூலமாக உங்களுக்கு ஏற்படும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான குழப்பங்களும் தீருங்க, பிரச்சனைகள் எல்லாமே தீரும். அற்புதமான ஒரு நாள். அதனால உங்களது குடும்ப உறுப்பினர்கள் ஒவ்வொருத்தருமே நல்ல ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக உங்க கூட பேசி அளவலாகக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. உங்க குடும்ப உறுப்பினர்களுடைய தேவைகள் என்னங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதை நிறைவேற்றி வைக்கக்கூடிய வாய்ப்புகளை நீங்க உருவாக்கி கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. இந்த தினம் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு மிகச்சிறப்பான வகையில உங்களுக்கு புதிதாக நல்ல ஆதரவு பெறக்கூடிய வாய்ப்புகளை பெறுவீங்க. நல்ல செய்திகள் வந்து சேரும். வியாபாரத்துல புதிதாக பணியாளர்களை நீங்கள் சேர்க்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்கிறது. இன்னைக்கு உங்களுக்கு உதவி செய்யறதுக்கு முன்பின் அறிமுகம் இல்லாத சில புதிய நபர்கள் கூட ரெடியா இருப்பாங்க. பிற மொழி பேசக்கூடிய மக்கள் மூலமாக கூட உங்களுக்கு நல்ல ஆதாயம் கிடைக்கக்கூடிய யோகம் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. மனதில் இறை வழிபாடுகள், பக்தி மற்றும் ஆன்மீக உணர்வுகள் நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமைப்பெறுவீங்க.
வியாபாரத்துல இன்னைக்கு நல்ல சான்சஸ் நிறைய உருவாகுங்க. புதிய வாய்ப்புகள் நிறைய இன்னைக்கு கிடைக்கும். அந்த புதிய வாய்ப்புகள் நீங்க சிறப்பாக யூட்டிலைஸ் பண்ணிக்கிறதுக்கு ரெடியா இருக்கணுங்க. இன்னைக்கு உங்க வீட்டு பெரியோர்கள் மூலமாக நிறைய ஐடியாக்கள், நிறைய ஆலோசனைகள் உங்களுக்கு கிடைக்கும். அது உங்களுக்கு நல்ல வளர்ச்சியை, நல்ல முன்னேற்ற பாதையை உங்க வாழ்நாள் முழுக்க அடைவதற்கான வழிமுறைகளை உருவாக்கி தரும். அதை நீங்க பயன்படுத்திக் கொள்வது நல்லதுங்க. இப்பொழுது மாணவர்களுக்கு உங்களுக்கு கல்வி வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சில தாமதமான சூழ்நிலை எல்லாமே மறைந்து விடுங்க. சில பேர் வந்து தொலைதூர கல்வியை வந்து அஞ்சல் வழியில பயிலணுங்கிற மாதிரி முயற்சிகளை கூட மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. அந்த மாதிரி முயற்சிகள்ல கல்வி சம்பந்தமான முயற்சிகள் எதுவாக இருந்தாலும் அதில் இருக்கக்கூடிய தடைகள், தாமதங்கள் எல்லாம் குறையக்கூடிய யோகம் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு என்ன உதவிகள் கவர்மெண்ட் வழியில எதிர்பார்த்து காத்திருக்கீங்களோ அந்த மாதிரி அரசு வழியில நீங்கள் எதிர்பார்த்திருந்த உதவிகள் எல்லாம் இன்னைக்கு சிறப்பாக எதிர்பார்த்தபடியே வந்து அமையக்கூடிய யோகம் இருக்கிறது. சில அன்பர்களுக்கு வந்து காலை எழுந்ததுலேருந்தே கடன் எப்படி அடைக்கிறது, கடன்காரர்களுக்கு எப்படி பதில் சொல்றது அப்படின்ற மாதிரியான சிந்தனைகள் அதிகமாகவே இருக்குங்க. அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இன்னைக்கு உங்களுக்கு நீங்கக்கூடிய அல்லது குறையக்கூடிய வாய்ப்புகளாவது உங்களுக்கு இருக்கிறது. எனவே கடன் பிரச்சனைகள்லாம் ஓரளவு கட்டுப்பாட்டுக்குள்ள வரக்கூடிய யோகம் இருக்குங்க. உடல் ஆரோக்கியம் இன்னைக்கு சிறப்பாக மேம்படும். அதன் மூலமா உங்களுக்கு ஆனந்தம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. ஆனா மனசை வந்து திடமா வச்சுக்கணுங்க. எந்த விதமான சூழ்நிலையிலும் வந்து சின்ன சின்ன தோல்விகளுக்காக எல்லாம் நீங்க மனம் துவண்டு போகக்கூடாது. நீங்கள் மன ரீதியாக, உணர்வு ரீதியாக பாதிக்கப்படாமல் இருந்தீங்க அப்படின்னா இன்னைக்கு வேற லெவலில் நீங்க வெற்றிகளை பெற முடியும். இந்த தினம் ஏற்கனவே கடன் வாங்கி திருப்பி தராத அன்பர்களுக்கெல்லாம் நீங்க மீண்டும் கடன் கொடுக்க கூடாதுங்க. கடன் கொடுத்து ஏமாறாமல் இருக்கிறது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இப்பொழுது உங்க குழந்தைகள் வந்து உங்களுடைய நாளை வந்து கொஞ்சம் கடினமா மாற்றக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அதனால குழந்தைகள்கிட்ட நீங்க ரொம்ப கட்டுப்பாடோட நடந்துக்காதீங்க. குழந்தைகள் வழியிலேயே போயிட்டு அவர்களுக்கு தேவையான பாடத்தை நீங்கள் சொல்லிக் கொடுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஏன்னா உங்க குழந்தைகளை நீங்க வந்து ப்ரெஷர் பண்ணக்கூடாதுங்க. அவர்கள் விளையாட்டுத்தனமா இருக்கிறாங்க அப்படின்னா நீங்கள் அன்பாக நீங்கள் நடந்து கொண்டு அன்பு என்னும் ஆதாயத்தை பயன்படுத்தி உங்க குழந்தைகளை வந்து நல்ல வழிக்கு கொண்டு வர முயற்சிகளை மேற்கொள்ளலாம். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு உங்க மனக்குறந்த காதலருடன் அதிகமான ரொமான்ஸ் உணர்வுகள் கண்டிப்பாக வந்து சேரக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. இந்த தினம் உங்களது காதல் துணையானவர் உங்களுக்கு நல்ல ஒரு ரொமான்ஸ் உணர்வுகளை கண்டிப்பாக வாரி வாரி வழங்குவார். அதனால உங்க காதலர் உங்கள் உயிரில் கலந்து விட்ட ஒரு உணர்வு இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. மாலை நேரத்துக்காக நீங்க ஏதாவது ஸ்பெஷலா பிளான் பண்ணி உங்க காதலரை இம்ப்ரெஸ் பண்ண முயற்சிகளை மேற்கொண்டால் அதிகமான ரொமான்ஸ் உணர்வுகள் வந்து சேரக்கூடிய யோகம் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையினுடைய முக்கியமான சில பகுதிகளை வந்து குடும்பத்தோட நீங்க ஷேர் பண்ணிக்கிறது ரொம்ப அவசியங்க. ஸோ குடும்பத்தோட பேசி உட்காந்து பேசி உங்களுடைய நடவடிக்கைகள், உங்களுடைய வெற்றிகள் எல்லாத்தையும் நீங்க ஷேர் பண்ணிக்கிறது ரொம்ப அவசியங்க. திருமண மாணவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். ஏன்னா திருமண பந்தத்துக்குள்ள நுழையறதுக்கு முன்னாடி நீங்க எதான உறுதிமொழி எடுத்துக்கிட்டீங்களோ அந்த மாதிரி வாக்குறுதிகள், உறுதிமொழி எல்லாம் இப்போது நிஜமாகக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. எனவே அற்புதமான ஒரு நாள். உங்க மனதில் என்ன உணர்வு தோன்றுதோ அந்த காதல் உணர்வை கண்டிப்பாக உங்க வாழ்க்கை துணைகிட்ட நீங்க வெளிப்படுத்த தயங்காம இருங்க. இன்னைக்கு எல்லா விதமான மன உணர்வுகளையும் நீங்க ஷேர் பண்ணிக்கோங்க. அதன் மூலமாக இல்லற வாழ்க்கையை கற்கண்டாக இனிக்கும். உங்களது வாழ்க்கை துணையுடன் உங்களுக்கு காதல் உணர்வு ஆழமாக பெருகக்கூடிய வாய்ப்புகள் அதன் மூலமாக இருக்குங்க. எனவே அற்புதமான நாள் இன்றைய தினம். உங்க வாழ்க்கை துணை கூட உட்கார்ந்து பேசி நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணுங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும்னா, நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் பார்த்தீங்கன்னா, கிரீன் கலர் இன்னைக்கு லக்கியஸ்ட் கலராக அமையுங்க. மேலும் நம்பர் 2 இன்னைக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையுது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது சிம்மராசி என்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மகம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் வியாபாரிகளுக்கு நல்ல நல்ல வாய்ப்புகள் புதிதாக கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால கிடைக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் மீண்டும் கிடைக்காதுங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்னைக்கு நல்ல பெனிஃபிட் உங்களுக்கு உங்களை சுற்றியில் இருக்கக்கூடிய அன்பர்கள் மூலமாகவும் முன்பின் தெரியாத பிற மொழி பேசக்கூடிய மக்கள் மூலமாக கூட உங்களுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே உதவிகள் ஆதாயம் நிறைந்த நாள் இன்றைய தினம். நல்ல வாய்ப்புகள் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். யாரெல்லாம் பூரம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் பெரியோர்களின் ஆலோசனைகள் மூலமாக உங்களுக்கு நிறைய வளமான எதிர்காலத்தை நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியுங்க. நிறைய பெனிஃபிட் நீங்கள் பெற முடியும். எனவே எந்த விதமான ஆலோசனைகளையும் நீங்கள் உங்கள் வீட்டு பெரியவர்களிடம் கேட்டு நீங்கள் பெற்றுக்கொள்வதில் தயக்கம் காட்ட தேவையில்லைங்க. உங்களுக்கு மாணவர்களாக நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு கல்வியில் இருக்கக்கூடிய தடைகள் தாமதங்கள் எல்லாம் விலகக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கல்வி வாழ்க்கை மிக மிக சிறப்பாக இருக்கும். தாமதங்கள் எல்லாம் விலகக்கூடிய யோகம் கல்வியில் சம்பந்தமான முயற்சிகள் உங்களுக்கு இன்னைக்கு இருக்குங்க. உத்திரம் நட்சத்திர நண்பர்களுக்கு பக்தி மற்றும் இறை வழிபாடுகள் குறித்த சிந்தனைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள்ங்க இன்றைய தினம். உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் நெருக்கடி எல்லாம் ஓரளவு கண்ட்ரோல் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. மேலும் உடல் ஆரோக்கியத்துல இன்னைக்கு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் பெற முடியுங்கிறதுனால ஆனந்தமான ஒரு ஆரோக்கியமான சூழல் ஏற்படக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். கடன் பிரச்சனைகள் நெருக்கடிகள் குறையக்கூடிய ஒரு நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.